ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கும் வந்து நம்ம வந்து ஒரு ப்ளவுஸோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் வந்து போன வீடியோவில் வந்து என் அளவுக்கு நான் ஒரு ப்ளவுஸ் தைச்சேன், அது ரொம்பவே கரெக்டாக வந்துருந்துச்சு. அதை பார்த்துட்டு நம்ம அனிதா என்ன பண்ணாங்க, ஒரு ப்ளவுஸ் பிட்டை கொடுத்து இதையும் எனக்கு தைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொல்லிட்டேன், எனக்கு தான் நான் தைப்பேன், நான் இப்போ தான் யூடியூப் பார்த்து நான் கற்றுக்கிட்டு இருக்கிறேன், அதனால் எனக்கு பயமாக இருக்குது, அப்புறம் ப்ளவுஸ் துணி எதுவும் வேஸ்ட்டாக போச்சுன்னா என்னைய சொல்லக்கூடாது அப்படின்னேன். பரவாயில்ல, இது எல்லாம் நான் எனக்கு யாராவது வச்சு கொடுத்த ப்ளவுஸு தான், வெளியில் எங்கேயாவது புதுசாக வீட்டுக்கு போனோம்னா அவங்க வந்து வச்சு கொடுப்பாங்களா, அந்த மாதிரி வந்த ப்ளவுஸு தான், பரவாயில்ல நீங்கள் தைச்சி கொடுங்க, அது எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நம்ம அடுத்த ப்ளவுஸ் தைச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அப்புறம் நினச்சேன், நம்ம வந்து ஏற்கனவே ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டோம், அது நல்லா வந்தது, அடுத்தது லைனிங் ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி, ஏதுக்கு மறுபடியும் ஒரு சைஸ் நம்ம தைச்சி பார்த்துட்டோம்னா அது எப்படி வருதுன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்ட்டு தான் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ட்ரைனிங் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த ப்ளவுஸை நான் வந்து தைச்சி பார்க்குறேன். ஏன்னா அனிதா வந்து என்னையோட கொஞ்சம் வந்து வெயிட் ஜாஸ்தி தான், அதனால் நம்ம சைஸுக்கு நம்ம தைக்கிறோம், அப்போ நமக்கு அடுத்த சைஸு அந்த அளவுக்குலாம் நம்ம தைக்கணும்னா நமக்கு கரெக்டாக செட் ஆகுதா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ அனிதாவுக்கு வந்து அளவெடுத்து, நான் வந்து அளவு ப்ளவுஸ்லாம் வாங்கலை, அனிதாவுக்கே டைரெக்டாக உடம்புல வந்து அளவெடுத்து அந்த அளவில் தான் இப்போ வந்து கட்டிங் பண்ணி முடித்தாச்சு. இப்போ நம்ம தைச்சிடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்போ தான் நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு வரும். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நான் வந்து tailoring கிளாஸ்லாம் நான் போனது கிடையாது, யூடியூப் பார்த்து தான் நான் தைச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. வீட்டில் வந்து மிஷின் கிடக்கு, நம்ம ஏன் டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிறதுக்காக யூடியூப்பை பார்த்தே தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் தைச்சி பழகுனேன். ஆனால் எனக்கு ஓகே தான், நான் வந்து நல்லா தைச்சி பழகிட்டேன். இப்போ அடுத்ததாக வந்து நான் அதுக்கு முன்னாடிலாம் நான் அம்மாவுக்கு தைச்சி கொடுத்துருக்குறேன், அத்தைக்கு தைச்சி கொடுத்துருக்குறேன், அவங்களுக்கெல்லாம் செட் ஆகலை, அம்மாவுக்கு சுத்தமாகவே செட் ஆகலை. உனக்கு மட்டும் நீ நல்லா தைக்கிற, எனக்கு நீ தைக்கலை அப்படின்னு சொல்லி அவங்க கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அத்தைக்கும் ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தேன், அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் இந்த கிராஸ்லாம் கொஞ்சம் சரியில்லைன்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து மற்றவங்களுக்கு தைக்கிறத விட்டுட்டு எனக்கு மட்டுமே நான் வந்து தைச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து அடுத்த சைஸு நமக்கு நல்லா தைச்சிட்டோம், போன வீடியோவில் வந்து நம்ம தைச்ச ப்ளவுஸ் வந்து எனக்கு கரெக்டாக இருக்குங்கிற ஒரு தைரியத்தில் இப்போ அனிதாவுக்காக நான் இப்போ தைச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதுவும் இப்போ சரியாக வந்துருச்சுன்னா நமக்கு வந்து கொஞ்சம் நம்பிக்கை வரும், நம்மளால் முடியும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை வரும். அதுக்காக தான் இப்போ வந்து நான் அதோட சைஸுக்கு இப்போ நான் தைச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
நீங்களும் பார்த்துட்டு இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் பாருங்கள். அனிதா வந்து போட்டு பார்த்துட்டாங்க. போட்டு பார்த்துட்டு அவங்க என்கிட்ட கூட காமிக்கலை. அவங்க நேராக எதிர்த்த வீட்டு அக்கா சுதா அக்காட்ட தான் போய் காமிச்சாங்க. அவங்க என்ன சொன்னாங்கங்கிறத அப்புறமா நீங்கள் பாருங்கள். நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு ஏதாவது கரெக்ஷன் இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா இல்லையாங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வந்து இன்னும் ஆர்வம் வரும், நான் தைக்கிறதுக்கு இன்னும் முயற்சி பண்ணுவேன். அதுக்காகத்தான். சரி, இப்போ வந்து நம்ம வந்து கை ஜாயின்லாம் பண்ணிட்டோம், கையெல்லாம் சேர்த்தாச்சு. அடுத்து எம்மிங் பண்ணுறதுக்காக கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்து அதை ஜாயின் பண்ணி அது கழுத்தில் வந்து அடித்து திருப்பியாச்சு. இப்போ வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஊக்கு கட்ட வேண்டியது தான், எம்மிங் பண்ண வேண்டியது தான். அந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னா நம்ம போட்டு பார்த்துடலாம். தைக்கும்போதே ஒரு பயம் இருந்துச்சு, என்னடா இது சரியாக இருக்குமா இல்லை சொதப்பிடுமா அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே அம்மாவுக்கு அத்தைக்கெல்லாம் தைச்சி கொடுத்துருக்குறேன். அது கொஞ்சம் வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. இதில் எப்படி இருக்குன்னு தெரியல. சரி, இப்போ ரெடி ஆயாச்சு. வாங்க இப்போ பார்க்கலாம்.
சுதாக்கா, நான் உங்கள்கிட்ட ஒன்று காட்ட வரேன். இங்க இருக்கீங்களா? இது யார் தைச்சது சொல்லுங்க.
ஏ நல்லாதான்ப்பா தச்சிருக்கு. நல்லா தான் தச்சிருக்கு.
சூப்பராக தானே தைச்சிருக்காங்க.
கழுத்தெல்லாம் அழகா கரெக்டா இருக்கே.
ஆ
நல்லா இருக்கு கார்த்திகா, நல்லா தான் இருக்கு.
ஆ
சரி வா. தங்கத்துக்கு ஒரு சட்டை அடுத்தது.
கரெக்டா இருக்கு, கழுத்தெல்லாம் அழகா இருக்கு கார்த்திகா.
தங்கத்துக்கு ஒரு சட்டை.
அவ்வளோதான். அதை பாருங்க, நான் கஸ்டமர் பிடிச்சி கொடுத்துருக்கேன். நான் ப்ளவுஸ் கொடுக்கும்போதெல்லாம் எனக்கு ஆஃபர் கொடுக்கணும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அக்கா நீங்கள் ஒரு கஸ்டமரு, சுதாக்கா ஒரு ப்ளவுஸ் தைச்சு போட்டாச்சு. எல்லாமே சரியாக தான் இருக்குது, ஒரு வித்தியாசமும் தெரியல. நல்லா தான் தைச்சிருக்கீங்க.
ஓகேவா?
ஓகே தான். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், எல்லாமே கரெக்டாக இருக்கா?
எனக்கு பார்க்க ஒன்றும் தெரில.
ம்,
முன்னாடி டைட்டாக இருக்கா லூஸாக இருக்கா?
கொஞ்சம் டைட்டாக இருக்குது. ஒரு தையல் பிரித்து விட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
ம்
மற்றபடி கழுத்து இறக்கம், பின்னாடி இடுப்பு இறக்கம், கழுத்து இறக்கம் எல்லாமே சரியாக தான் இருக்குது.
ம் ம் கரெக்டாக இருக்குது.
எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது.
ம் ஓகே, நானும் ஒரு டெய்லர் ஆகிட்டேன்.
பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியுது? அப்புறம் இனிமேட்டு உங்களுக்கு லைனிங் ப்ளவுஸ் தான் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம் அடுத்தடுத்து.
ஆமாம், இனிமேல் நாங்கள் வந்து டெய்லர்.
இனிமேட்டு மாடல் மாடலாக ப்ளவுஸ் போடுவேன் நான்.
ஃபஸ்ட்டு நான் மாடல் மாடலாக நான் தைச்சிக்கிறேன், அப்புறம் உனக்கு மாடல் மாடலாக நான் தைக்கிறேன்.
அப்புறம் வந்து எனக்கு தைச்சு தருவீங்களா? சரி, ஏதோ ஒன்று. ஆனால் இந்த ப்ளவுஸ் நல்லா இருக்கு. பட் என்ன ஒரு சேட் நியூஸ்னா, இந்த ப்ளவுஸுக்கு எனக்கு புடவையே கிடையாது.
ம் புடவை இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு புடவை இதுக்காகவே நீ எடுத்துடணும்.
ஓ, எல்லாருமே வந்து புடவை எடுத்துட்டு அதுக்கு மேட்சிங்காக தான் ப்ளவுஸ் போடுவாங்க.
ஆமாம், நான் கஷ்டப்பட்டு 2 நாள் உட்காந்து தைச்சிருக்கிறேன்.
நீங்க தச்ச ஒரு காரணத்துக்காக இந்த பிளவுஸுக்காக நான் ஒரு புடவை எடுக்கணும் இப்ப.
2 நாள் தைச்சதுனால இதை வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போட்டுறாம இதுக்காக ஒரு புடவை எடுத்து கட்டிக்கலாம்.
ம், கண்டிப்பா. இதனால எனக்கு ஒரு புடவை வருதுன்னா அது எனக்கு லாபம் தானே.
ஓகே.
மிக்க நன்றி.
ம் வச்சுருவா.